அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. குல் இன் கானத் லக்குமுத்தாருல் ஆஹிரத்து இன்தல்லாஹி ஹாலிசத்தம் மின் தூனின் நாஸ். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டும் அவர்கள் சஹாபாக்களை கொண்டும் நம்பிக்கை கொண்ட மனிதர்கள் அல்லாது மற்றவர்களான உங்களுக்கு அல்லாஹ்விடத்துள்ள மறுமையின் வீடானது சொந்தமாகிட வேண்டுமானால், ஃபத்தமன்ன உல் மௌத இன் குன்தும் சாதிகீன், உங்களை சொற்களாலே நீங்கள் உண்மை உரைக்கிறவர்களாயிருப்பின் அந்த சொர்க்கத்தை அடைவதற்காக மரணத்தை விரும்புங்கள் என்று நபியே நீங்கள் அவர்களிடம் கூறுங்கள். ஈமான் கொள்ளாதவர்கள் தவிர்ந்த ஏனையவர்களுக்கு மறுமையின் வீடு சொந்தமாக வேண்டுமானால் மரணத்தை விரும்புங்கள் என்பது கருத்து. வலன் யத்தமன்னௌஹு அபதம் பிமா கத்தமத் ஐதீஹிம். யஹூதிய செயல்களிலே அவர்களுடைய கரங்களை முற்படுத்தியது நிமித்தம் ஏற்பட்ட பாப காரியங்களினால் எப்பொழுதும் அவர்கள் இறப்பதை விரும்பவே மாட்டார்கள். வல்லாஹு அலீமும் பில்லாலிமீன். அநியாயக்காரர்களை அல்லாஹ் மிக அறிகிறவன். வல தஜிதன்னஹும் அஹரசன் நாசி அலா ஹயாத்தி வமினல்லதீன அஷ்ரகு. மேலும் நிச்சயமாக இணை வைத்தவர்களை விடவும் யூதர்களெனும் அவர்களை பேராசை கொண்டவர்களாக நபியை நீங்கள் காண்பீர்கள். யூதர்கள் நீண்ட நாள் வாழ்வின் மீது பேராசை கொண்டவர்கள். யவத்து அஹதுஹும் லவ் யுஅம்மரு அல்ஃபசனத்தின். அவர்களில் ஒவ்வொருவரும் ஆயிரம் வருடங்கள் வயது நீடிக்கப்பட்டு உயிர் வாழ வைக்கப்பட வேண்டும் என்பதை விரும்புகிறார். வமாஹுவ பிமுஸஹ்ஸிஹி மினல் அதாபி ஐ யுஅம்மர. ஆயினும் நீண்டகால ஆயுள் அளிக்கப்படுகிறதென்பதால் அது அவர் செய்த பாபத்திற்காக நரக வேதனையிலிருந்து அவரை தூரப்படுத்தாது. அவர் நீண்ட காலம் வாழ்ந்தாலும் செய்த பாபத்திற்கு வேதனை எப்போதாயினும் கொடுக்கப்படும் என்பது கருத்து. வல்லாஹு பசீரும் பிமா யஅமலூன். இன்னும் அவர்கள் செய்வதை அல்லாஹ் தெளிவாய் பார்க்கிறவன். சங்கைமிகு ஷேகு நாயகம் குத்துபுஸ்ஸமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அஸ்ஸையீத் கலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாசிமி நாயகம் கத்ஸல்லாஹு சர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quran மஅத் தஃப்ஸீரி வ தப்சீர் எனும் நூலிலிருந்து.